நம்ம நிறைய இடத்துல வந்து பார்த்துருப்போம், போலீஸ் வந்து இங்கே போகக்கூடாது, இந்த இடத்துல வந்து கூட்டம் கூடக்கூடாது. அதே மாதிரி ரெண்டு பேர் வந்து ச சண்டை போட்டுட்ருப்பாங்க, ஆணோ பெண்ணோ வந்து சண்டை போடுவாங்க. இல்லைனா ஆண்கள் ஆண்கள் பெண்கள் பெண்கள் வந்து இந்த bus stop, railway station, airport, public பிளேஸில் வந்து ஒரு சம்திங் ஆர்குமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைமில் இதெல்லாம் வந்து காவல்துறை பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பண்ண முடியும். இதை பற்றி சொல்லக்கூடிய சட்ட பிரிவுகள் வந்து என்ன, அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஒரு பெண்ணுக்கு பெண் காவலர் வந்து தேவை. அது மட்டும் இல்லாமல் ஒரு குற்றவாளியை போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க, கைது பண்ணுறாங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே வந்து அந்த நீதிமன்றத்தில் வந்து சப்மிட் பண்ணணும். சேம் டைம் வந்து ஒரு பிளான் வந்து கிடைக்கி, அந்த பிளானை வந்து இவன் வந்து அந்த நபரை வந்து வெட்ட போகிறான், கற்பழிக்க போகிறான், கொள்ளையடிக்க போகிறான் அப்படின்னா அந்த நபரை வந்து நம்ம அந்த பிளான் நம்ம காதுக்கு வரும்போது, அதாவது காவல்துறைக்கு வரும்போது அந்த நபரை வந்து கட்டுப்படுத்தலாம். காவல்துறை வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டு ஒரு மண்டபத்தில், கல்யாண மண்டபத்தில் அடைச்சி வச்சுட்டு மதிய சாப்பாடு வந்து வாங்கி கொடுத்து ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்போம். ஸோ அது எல்லாமே வந்து நம்ம நிறைய இடத்துல வந்து பார்த்துருப்போம், போலீஸ் வந்து இங்கே போகக்கூடாது, இந்த இடத்துல வந்து கூட்டம் கூடக்கூடாது. அதே மாதிரி ரெண்டு பேர் வந்து ச சண்டை போட்டுட்ருப்பாங்க, ஆணோ பெண்ணோ வந்து சண்டை போடுவாங்க. இல்லைனா ஆண்கள் ஆண்கள் பெண்கள் பெண்கள் வந்து இந்த bus stop, railway station, airport, public பிளேஸில் வந்து ஒரு சம்திங் ஆர்குமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைமில் அங்கே பணியில் இருக்கக்கூடிய காவலர்கள் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து இதை பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு வார்ன் பண்ணுவாங்க. ரொம்ப அந்த பிரச்சனை வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக போகுது அப்படிங்கிற மாதிரி போச்சு அப்படின்னா போலீஸ் வந்து அந்த நபரை வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து அழைச்சிட்டு போவாங்க. அது மட்டும் இல்லாமல் கேஸுமே வந்து வழக்குமே வந்து பதிவு பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து காவல்துறை பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பண்ண முடியும். இதை பற்றி சொல்லக்கூடிய சட்ட பிரிவுகள் வந்து என்ன, அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்போம், காவல்துறை வந்து சம்மன் அனுப்பிட்டாங்க, வாரண்ட் இருக்கா, என்னை அரெஸ்ட் பண்ணதுக்கு வந்து வாரண்ட் இருக்கா. சேம் டைம் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவருக்குள்ளே வந்து காவல்துறை ஒரு நபரை கோர்ட்டில் வந்து நிப்பாட்டணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஃபண்டமெண்டல் வந்து நம்ம நியூஸில் வந்து கேள்விப்பட்டிருப்போம். பட் அது எல்லாமே வந்து எதில் இருக்குது அப்படின்னு தெரியணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இதை பற்றி சொல்லக்கூடிய சட்ட பிரிவுகள், சட்டம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பாரதிய நகரிக் சுரக்ஷ சங்கீதா. இதில் இதில் தான் பார்த்தீங்க அப்படின்னா சம்மன்னா என்ன, வாரண்ட்னா என்ன, ஒரு பெண்ணுக்கு பெண் காவலர் வந்து தேவை. அது மட்டும் இல்லாமல் ஒரு குற்றவாளியை போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க, கைது பண்ணுறாங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே வந்து அந்த நீதிமன்றத்தில் வந்து சப்மிட் பண்ணணும். சேம் டைம் வந்து பொதுமக்கள் அதே மாதிரி குற்றவாளியை வந்து காவல்துறை வந்து அடிக்கக்கூடாது எக்ஸட்ரா. இந்த மாதிரி நிறைய terms and conditions, fundamentals, protocols எல்லாமே சொல்லக்கூடியது வந்து இந்த B N S S. Okay, அப்படி பார்க்கும்போது இதில் அத்தியாயம் பன்னெண்டு என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா மிக மிக முக்கியமானது. இப்போ ரீசன்ட் டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போராட்டம் வந்து நடக்க போகுது. அந்த இடத்துல ஒரு ஐபிஎஸ் அதிகாரி இது நான் சொல்கிறத மீறி நீங்கள் இந்த போராட்டத்துக்கு போனீங்க அப்படின்னா உங்களை இந்த பிரிவின்படி வந்து நான் வந்து கைது பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நல்லா அக்யூரேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளேஸில் அந்த ஐபிஎஸ் அதிகாரி வந்து பேசியிருந்தாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த BNSS இதில் அத்தியாயம் பன்னெண்டுல வந்து காவல்துறையின் தடுப்பு நடவடிக்கை அப்படின்னு கேட்கும் பார்க்கும்போது செக்ஷன் ஒன் சிக்ஸ்டி எயிட் நூற்றி அறுபத்தி எட்டு என்ன சொல்லுது அப்படின்னா, கைது செய்வதற்குரிய குற்றங்களை காவல்துறையினர் தடுக்க வேண்டும் என்பது பற்றி மிக தெளிவாக துல்லியமாக வந்து சொல்லுது. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த railway station, police station, airport, bus stop, public பிளேஸில் ஒரு ஆணோ பெண்ணோ சண்டை போடுதாங்க, ஆணும் ஆணும் வந்து அடிச்சுக்கிறதாங்க, வெட்ட போகிறாங்க, குத்த போகிறாங்க, சம்திங் ஒரு நியூஸ் வந்து போலீஸுக்கு வந்து வருது, இல்லைன்னா அந்த இடத்துல போலீஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்க தன்னோட முழு அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த குற்றம் நடைபெறாம இருக்கணும் அப்படின்னு அவங்கள கட்டுப்படுத்தலாம். அதுக்கு உண்டான எல்லா உரிமையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த செக்ஷன் ஒன் சிக்ஸ்டி எயிட்ல வந்து மிக தெளிவாக வந்து இருக்கு. ஓகேவா? இது வந்து காவல்துறை பண்ணலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா செக்ஷன் ஒன் சிக்ஸ்டி நைன். இப்போ நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம், இந்த ரவுடியை வந்து இந்த ரவுடியை வந்து வெட்ட போறாங்க, காவல்துறை வந்து முன் நடவடிக்கையா வந்து இந்த நபரை வந்து கைது பண்ணிட்டாங்க. அதே மாதிரி ஒரு திருவிழா வரப்போகுது, இந்த திருவிழாவில் ஏதாவது சம்திங் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்காக இந்த நபர்களை வந்து கைது பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இந்த எலெக்ஷன் டைம்ல பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலராக ஒரு ஒரு ரெண்டு வருஷம் முன்னக்குட்டி, ஒரு வருஷம் முன்னக்குட்டி அந்த எலெக்ஷன் பூத்தில் வந்து ஒரு சம்திங் பிரச்சனை நடந்திருக்கும். அப்போ அந்த தேர்தலுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நபர்களை வந்து காவல்துறை வந்து கைது பண்ணியிருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த செக்ஷன் ஒன் சிக்ஸ்டி நைன் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, கைது செய்வதற்குரிய குற்றங்களை செய்வதற்கான திட்டம் பற்றிய தகவல் பற்றி, அதாவது ஒரு ஆண் வந்து ஒரு ஆணை வெட்ட போறான், இந்த இடத்துல வந்து திருட்டு நடக்க போகுது, இந்த பெண்ணை வந்து இந்த ஆண் வந்து கற்பழிக்க போறான் அப்படிங்கிற மாதிரி கைது செய்வதற்குரிய அஃபென்ஸ் இருக்கு, அந்த நியூஸ் வந்து காவல்துறைக்கு வருது அப்படின்னா அதை தடுக்கக்கூடிய முழு அதிகாரமும் பார்த்தீங்கன்னா காவல்துறை கிட்ட வந்து அவைலபிளா இருக்கு. ஓகே, அதே மாதிரி நம்மளால முடியாது அப்படின்னா உயர் அதிகாரிக்கு வந்து அந்த தகவலை வந்து ஃபார்வர்ட் பண்ணணும். அதுவுமே வந்து காவல்துறையினுடைய மிக முக்கியமான கடமை. இதை சொல்லக்கூடியது எது அப்படின்னா P I B N S S section one sixty nine வந்து மிக துல்லியமாக தெளிவாக வந்து சொல்லுது. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா செக்ஷன் ஒன் செவன்டி இது என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கும்போது கைது செய்வதற்குரிய குற்றங்கள் செய்யப்படுவதை தடுப்பதற்காக கைது செய்தல். நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு ஒன் சிக்ஸ்டி எயிட் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு ஒரு குற்றம் நடக்கு அப்படின்னா காவல்துறை அவங்கள தன்னோட அதிகாரத்தை கட்டு பயன்படுத்தி அவங்கள கட்டுப்படுத்தலாம். அடுத்து section one six sixty nine வந்து என்ன என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு பிளான் வந்து கிடைக்கி, அந்த பிளானை வந்து இவன் வந்து அந்த நபரை வந்து வெட்ட போகிறான், கற்பழிக்க போகிறான், கொள்ளையடிக்க போகிறான் அப்படின்னா அந்த நபரை வந்து நம்ம அந்த பிளான் நம்ம காதுக்கு வரும்போது, அதாவது காவல்துறைக்கு வரும்போது அந்த நபரை வந்து கட்டுப்படுத்தலாம், நடவடிக்கை எடுக்கலாம். உயர் அதிகாரி வந்து அந்த நியூஸை வந்து ஃபார்வர்ட் பண்ணலாம். செக்ஷன் ஒன் செவன்டி வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, இப்போ கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கூட்டு கொள்ளை, இன்னும் ஒரு சில அஃபென்ஸ் இருக்கு. அப்போ இந்த அஃபென்ஸில் வந்து இந்த நபரை வந்து நம்ம கைது பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி காவல்துறை தன்னோட இதை அதிகாரத்தில் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அந்த நபரை வந்து கைது பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த டயத்தில் காவல்துறை அதை பயன்படுத்தலை, கைது பண்ணலை அப்படின்னா அந்த நபரால் ஒரு கொலையோ ஒரு கொள்ளையோ ஒரு கற்பழிப்போ சம்திங் வேற ஏதாவது பிரச்சனையோ வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தப்படலாம். அதனால காவல்துறை இந்த நபரை வந்து கைது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி செக்ஷன் ஒன் செவன்டி வந்து தெளிவாக சொல்லுது. ஓகே, அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கைது பண்ணக்கூடிய நபரை பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து நீதிமன்றத்தின் முன்னிலையில் வந்து காவல்துறை வந்து நிறுத்தணும். ஒரு சில சட்ட திருத்தங்கள் இருக்கு, அது அதுபடி வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை வந்து இதை ஃபாலோ பண்ணுவாங்க. இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா செக்ஷன் ஒன் செவன்டி ஒன் என்ன சொல்லுது அப்படின்னா, பொது சொத்துக்கு கேடு விளைவிப்பதை தடுத்தல். இப்போ நிறைய போராட்டம், ஒரு மாநாடு, சம்திங் ஒரு கூட்டம், பொதுக்கூட்டம் நடக்க அப்படின்னா அந்த பொதுக்கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையினுடைய வாகனம், அதே மாதிரி அரசு கட்டிடம், அரசு பொருட்களை சேதப்படுத்துதல். சேம் டைம் வந்து இந்த ஒரு போராட்டம் நடக்கும், டக்குன்னு போனவொடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் அங்கே நின்றுட்டு இருக்கும், உடனே கண்ணாடி அடிச்சு உடச்சிருவாங்க. அதே மாதிரி ஒரு கவர்மெண்ட் பில்டிங் இருக்குது அப்படின்னா உடனே அங்கே இருக்கக்கூடிய பொருட்களை வந்து எடுத்து அடிச்சு உடச்சிருவாங்க. அப்போ அந்த மாதிரி டைம்ல பார்த்தீங்கன்னா போலீஸ் அந்த இடத்துல இருக்கும்போது அந்த நபர்களை வந்து கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒன் செவன்டி வந்து ஒன் செவன்டி ஒன் வந்து மிக தெளிவாக வந்து சொல்லுது. ஓகேவா, இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இது வந்து நார்மலாக சொத்து மட்டும் கிடையாது, அதாவது அசையும் சொத்து, அசையா சொத்து. அசையும் சொத்து அப்படின்னா இந்த வாகனம், பைக்கு, காரு, வெஹிக்கிள் எக்ஸட்ரா இது எல்லாமே வந்துடும். ஆனால் அசையா சொத்து அப்படின்னு பார்க்கும்போது இப்போ தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் உள்ள எல்லை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது இதில். ஓகேவா, சேம் டைம் வந்து பாண்டிச்சேரி தமிழ்நாடு, தமிழ்நாடு ஆந்திரா அப்படி இருக்கும்போது அந்த அந்த எல்லை கோடுன்னு சொல்லுவோம், அது எல்லாமே வந்து பாதுகாக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ ஒரு நீர்நிலையம் இருக்குது, ஒரு ஏரியோ ஒரு கடலோ சம்திங் இருக்குது, பொதுமக்கள் வந்து அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு அந்நிய நபரோ சம்திங் இதை பண்ணுனா இவங்க வந்து பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வாட்டர் வாட்டர் டேங்கில் வந்து ஏதாவது ஒன்று கலக்காங்க அப்படின்னா அதையுமே வந்து காவல்துறை வந்து தடுத்து நிறுத்தலாம், கைதும் செய்யலாம். இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செக்ஷன் ஒன் செவன்டி டூ என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கும்போது காவல்துறையின் சட்டப்படியான அதிகாரங்களுக்கு கட்டுப்படுவன. இப்போ போலீஸ் வந்து சொல்லுவாங்க, பத்து மணிக்கு மேலே வந்து அஞ்சு பேர் வந்து கூடி நிற்கக்கூடாது. சேம் டைம் வந்து பைக்கில் வந்து ஓவர் ஸ்பீ ஓவர் ஸ்பீடாக வந்து போகக்கூடாது. அதே மாதிரி ஒரு பொதுக்கூட்டம், ஒரு மாநாடு, வேற ஏதாவது ஒரு மீட்டிங் நடக்க அப்படின்னா இந்த மீட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நபர்கள் வந்து கலந்துக்கிற கூடாது. அதே மாதிரி ஒரு சில தலைவர்கள் வந்து இங்கே போனீங்க அப்படின்னா இந்த பிரச்சனை ரொம்ப பெருசாகும், அதனால நாங்கள் சொல்கிறோம் நீங்கள் கேளுங்க, ஒபே பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ரெக்வஸ்ட் பண்ணுவாங்க. அதை அந்த நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணணும். ஓகேவா? ஏன்னா போலீஸை பொறுத்த மட்டும் வந்து லாண்ட் ஆர்டர், சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டக்கூடியதாக தான் வந்து காவல்துறை வந்து இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நபர்கள் அந்த இடத்துக்கு போனாங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வருது அப்படின்னு பார்க்கும்போது அது நிறைய சேதங்களை வந்து ஏற்படுத்தும். ஸோ அதனால காவல்துறை ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக வந்து ஒபே பண்ணி அவங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணணும், ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஸோ இதை பற்றி சொல்லக்கூடியது எது அப்படின்னா செக்ஷன் ஒன் செவன்டி டூ வந்து தெளிவாக சொல்லுது. இப்போ ரீசெண்டாக கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வந்து போகிறாங்க. அந்த பொதுக்கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏடிஎஸ்பி லெவலில் உள்ள ஒரு ஐபிஎஸ் அதிகாரி வந்து நிற்காங்க. அவங்க வந்து சொல்கிறாங்க, மேம் நீங்கள் வந்து இந்த கூட்டத்துக்கு போகாதீங்க, நான் வந்து உங்களுடைய நல்லதுக்காக தான் சொல்லுவேன், சேம் டைம் நீங்கள் இப்படி போகிறதுனால வந்து நிறைய பிரச்சனை வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க. உடனே வந்து அந்த மேடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் அப்படி இப்படி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரே வார்த்தை தான், B N S S section one seventy two பார்த்தீங்கன்னா நான் உங்கள் மேலே நான் சொல்கிறத மீறி போனீங்க அப்படின்னா நான் வந்து வழக்கு பதிவு பண்ணுவேன், உங்களை நான் அரெஸ்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சிம்பிளாக வந்து சொல்லிட்டாங்க. அப்போ காவல்துறையை பொறுத்த மட்டும் ஒரு இடத்துல அந்த குற்றம் குற்றம் சம்பந்தப்பட்ட தண்டனை சேம் டைம் வந்து நம்ம ப்ராப்பராக வந்து அவங்கள அணுகும் போது மட்டும்தான் அவங்க அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற இதில் வந்து இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து நான் பெருசா நீ பெருசா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நான் கேஸை போட்டு விட்டுட்டு அது பிறகு கோர்ட்டில் வந்து பார்த்துக்கலாம். பட் படித்த ஒரு நபர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவல்துறை இதை நம்ம எடுத்து சொல்லும்போது அந்த நபர் அதை கேட்ச் பண்ணிட்டு இதை ஓகே இது வந்து நம்ம பண்ணக்கூடாது, காவல்துறைக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா ஒத்துழைப்பு வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி இப்போ காவல்துறை வந்து இந்த இடத்துக்கு போகக்கூடாது, சேம் டைம் வந்து நீங்கள் இங்கே இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதையும் மீறி அந்த நபர் வந்து போகிறாங்க, அந்த போராட்டத்தில் வந்து கலந்துக்கிறாங்க அப்படின்னா காவல்துறை அந்த நபர் மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணலாம். சேம் டைம் வந்து அந்த நபரை கைது பண்ணலாம். கைது பண்ணிட்டாங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து கோர்ட்டில் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லைட்டாக வார்ன் பண்ணிட்டு விட்டுடலாம் அப்படின்னா இப்போ நம்மளே பார்த்துருப்போம், இந்த மாதிரி ஆசிரியர்கள் ஒரு டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து போராட்டம் பண்ணுறாங்க, உண்ணாவிரதம் பண்ணுறாங்க, காவல்துறை வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டு ஒரு மண்டபத்தில் கல்யாண மண்டபத்தில் அடைச்சி வச்சுட்டு மதிய சாப்பாடு வந்து வாங்கி கொடுத்து ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்போம். ஸோ அது எல்லாமே வந்து இந்த B N S S section one seventy two படி தான் பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணுவாங்க. இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, அப்போ காவல்துறை காவல்துறை முன்னாடி ஒரு சதி வேலை நடக்கு, ஒரு குற்றம் நடக்கு அப்படின்னா அவங்களோட முழு அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த குற்றம் நடைபெறாமல் இருக்க, அது மட்டும் இல்லாமல் ஒரு குற்றம் சம்பவம் நடைபெற போகுது அப்படின்னு அந்த ஸ்கெட்சு அந்த பிளானிங் வரும்போது காவல்துறைக்கு அந்த தகவல் வரும்போது அவங்களையுமே வந்து கட்டுப்படுத்தலாம். அதே மாதிரி இந்த நபர்களால் வந்து ஒரு பொது சொத்துக்கு வந்து ஒரு சேதாரம் சேதாரம் வருது, சேம் டைம் வந்து இந்த நபர்களால் வந்து ஒரு பெரிய குற்றம் நடைபெற நடைபெற போகுது அப்படின்னாலுமே அந்த நபர்களை வந்து காவல்துறை வந்து கைது பண்ணலாம். சேம் டைம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ தொகுப்புல வந்து தெளிவாக பார்க்கலாம். அப்போ பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா அத்தியாயம் பன்னெண்டுல இருந்து செக்ஷன் ஒன் சிக்ஸ்டி எயிட்ல இருந்து ஒன் செவன்டி டூ வரைக்குமே வந்து மிக தெளிவாக காவல்துறையின் தடுப்பு நடவடிக்கை என்ன, அதை மீறி நம்ம ஒரு பண்றோம் ஒரு விஷயத்த பண்றோம் அப்படின்னா அதனுடைய சம்பவங்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி பார்த்துருந்தோம். ஸோ அடுத்தடுத்த வீடியோ தொகுப்புல பல தகவல் வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். அது எல்லாமே உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். வேற ஏதாவது ஒரு சஜஷன் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் கூட நீங்கள் வந்து உங்களுடைய ஒப்பீனியனை வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கலாம். ஓகே, அது மட்டும் இல்லாமல் ரெகுலராக வந்து நம்ம சட்ட சம்மந்தப்பட்ட அந்த செக்ஷன் எல்லாமே வந்து ஷார்ட்ஸாக வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதுவுமே வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் டெலிகிராம் லிங்க் தரேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சேம் டைம் வந்து இதை எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள்.